Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விஷ்ணு சொன்ன இந்த உபதேசங்களை நீங்களும் சொல்லி பாருங்கள். உங்களுக்கும் இதுக்கான மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். இப்போ இந்திரன் தனது தகாத செயலால் பதவியை இழந்து அலைஞ்சிருக்கிறாரு. மீண்டும் பதவியை பெறதுக்காக பாற்கடல்ல பூஜை நடத்தினார். அப்பொழுது விஷ்ணு சில உபதேசங்களை சொன்னார் இந்திரனுக்கு. மனிதனுக்கு மிகவும் தேவையான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா அது பணம். ஆனால் ஒரு சிலரிடமே அந்த பணம் வந்து தங்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க முறையாக செய்யக்கூடிய பூஜை, அவங்களுடைய வந்து வழிபாடு முறை, அவங்க செய்யக்கூடிய காரியங்களில் தான் இதுக்கான விஷயம் இருக்குது அப்படின்றது இருக்குது. பணத்தையும் பதவியையும் இழந்து மனிதர்கள் படும் மட்டும் இல்லாமல் தேவர்கள் கூட சிரமப்பட்டிருக்காங்க அப்படின்றதும் நம்மளுடைய வரலாறுல இருக்கு. இப்போ விஷ்ணு வந்து சில உபதேசங்கள் சொன்னார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த உபதேசத்துல நம்மளும் நம்ம வீட்டில் பூஜை அறையில அமர்ந்து சொன்னா செல்வ வளம் பெருகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. சரி, இப்போ வந்து அது என்னன்றது பார்ப்போம். நம்மால முடிஞ்ச அளவுக்கு லக்ஷ்மி தேவிக்கு நிவேதனங்கள் படைத்து இந்த மந்திரங்களை சொல்லணும் அப்படின்றது இருக்கு. 1000 இதழ்களை கொண்ட தாமரை பூவில் வசிப்பவளே, 1000 நிலாக்களின் பிரகாசத்தை போன்ற முகத்தை பெற்றவளே, இனிமை தருபவர் உள்ளத்திற்கு உற்சாகத்தை அளிப்பவளே, தங்கத்தை போலவே மின்னுபவளே, ஒளி பொருந்திய ஆடியை அணிபவளே, பலவகை ஆபரணங்களால் ஒளி வீசும் தெய்வீகத்தன்மை கொண்டவ தாயே, மலர்முகம் கொண்டவளே, மந்தகாச புன்னகையை உடையவளே, என்றும் குறையாத இளமை கொண்டவளே, உன்னை வணங்குவோருக்கு சகல செல்வங்களையும் அள்ளித் தருபவளே, மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். சகல உலகங்களில் உள்ளவர்களால் போற்றப்படும் தாயே, உலக உயிர்களுக்கு மகிழ்ச்சியை தருபவளே, ரத்தினங்களாலும் தங்கத்தாலும் அலங்கரிக்கப்பட்டு விஸ்வகர்மாவால் செய்யப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவளே, தாமரையில் வசிப்பவளே, உனக்கு தூய்மையான கங்கை நீரை அர்ப்பணம் செய்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். அதே போல நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பூஜை பொருட்களையும் வந்து ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது அப்படின்றது. நம்ம இப்போ பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுறது, சந்தனத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணுறது அப்படின்றத எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி செய்யறது. அடுத்தது, அன்பிற்குரிய ஹரியின் மனைவியானவளே, உனது தேகத்தின் அழகை கூட்ட நறுமண தைலத்தையும் நறுமண திரவியத்தையும் கொண்டு இந்த கங்கை நீரை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுது சொல்ல யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒரு எதனா ஒரு வாச திரவியம் கொண்ட தைலம், ஜவ்வாதோ மறிக்கொழுந்தோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது வழக்கம். இது எல்லாம் வந்து ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி இந்த இதை வந்து அபிஷேகம் பண்ணுறதுன்றது ஐதீகமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுறோம் இந்த அம்பாளுக்கு. நமக்கு பிடிச்ச வந்து நைவேத்தியங்களை நம்ம என்ன வந்து அம்பாளுக்கு செய்யணும்னு நினைக்கிறோமோ நம்மளால் முடிஞ்சதை வந்து நைவேத்தியமாக வைக்கிறோம். ஒரு பழத்தை கூட வைக்கலாம், பால் வச்சு அபிஷேகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறதுன்றதும் வந்து இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு பயன்படுத்துகிறோம். அடுத்து ஒவ்வொரு பிரார்த்தனையை சொல்லும் பொழுது அந்தந்த பொருட்களை அம்பாளிடம் ஒப்படைக்கிறோம் அப்படின்றது இருக்குது. வசதி இல்லாதவங்க, இது எல்லாத்தையும் பண்ண முடியாதவங்க ஒன்றுமே வேணால் நம்ம வந்து வீட்டில் தீபத்தை ஏற்றி வழிபட்டு நம்மளுடைய மானசீகமாக இந்த கண்ணை மூடிக்கிட்டு விஸ்லேஷ் பண்ணி நம்மளுடைய மானசீகமாக இந்த அபிஷேகத்தெல்லாம் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கற்பனை பண்ணாலுமே அந்த எண்ணத்தையே வந்து மனசுக்கு தான் வந்து கடவுள் எதிர்பார்ப்பாங்க. அந்த எண்ணத்துக்கே அந்த அம்பாள் ஒடியாந்து நிற்பாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. எல்லா பொருட்களையும் கொண்டு நாம் அபிஷேகம் பண்ணுறோம். இந்த அம்பாளை வந்து மகாலட்சுமி அன்னையை வந்து ஆராதிக்கிறோம். நமக்கு என்ன வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மனித வாழ்வுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய 8 விதமான செல்வங்களுக்கு மகாலட்சுமி தான் ஆதி தேவதையாக இருக்காங்க. மகாலட்சுமியின் 8 விதமான தோற்றத்தை, உருவங்களை வந்து முழுமையாக பக்தியோடு வழிபடுவது எவருக்கு மகாலட்சுமி அன்னையாருடைய அருள் வந்து கிடைக்கணும் இருக்கோ அவங்களுக்கு இந்த வந்து பதிவு வந்து போய் சேரும் அப்படின்றதும் இருக்குது. ஏன்னா இதில் விளக்கமான விளக்கங்கள் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இன்பமான வாழ்க்கையை வாழறதுக்கும் வந்து இழந்து போன செல்வங்களை பெறறதுக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்குற செல்வங்களை அடையிறதுக்கும் இந்த அஷ்ட விதமான அஷ்டபோக வாழ்க்கையை பெறறதுக்கான வாய்ப்பை இந்த வந்து மகாலட்சுமி தாயார் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ அஷ்டபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா என்னன்றதை பார்ப்போம். குடும்பத்தில் அன்பும் பண்பும் அழகும் கொண்ட கணவன் மனைவி அமைவார்கள். மன உல்லாசத்திற்கு ஆதாரம் விளங்கக்கூடிய சிறந்த ஆடைகளை பெறுவார்கள். அழகு மிளிரும் அணிகலன்களை அடைவார்கள். ருசி மிளிரும் உணவு வகைகள் கிடைக்கும். நலன் தரும் தாம்பூல வகைகள் குறைவில்லாமல் கிடைக்கும். அற்புதமான நறுமணப் பொருட்களை பெறுவார்கள். மனதிற்கு மகிழ்ச்சியூட்டக்கூடிய இன்னிசைகள் கிடைக்கும். அதே மாதிரி மன உல்லாசத்திற்கு உதவும் மனமலர்கள் கிடைக்கும் அப்படின்ற இந்த 8 யோக வாழ்க்கையை வந்து இந்த மகாலட்சுமி தாயார் அருளால் நமக்கு கிடைக்கும். இது எல்லாம் கிடைச்சதுன்னா நம்ம வாழ்க்கையில் இல்லை அப்படின்ற வார்த்தைக்கு இடமே இல்லை அப்படின்றத சொல்லலாம். இப்போ இந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இந்த வந்து எல்லா அஷ்ட யோகங்களும் வந்து நமக்கு கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.